அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொழுகை தொழ ஆசைதான், ஆனால் தொழுகையில் மனம் லயிக்கலை, அந்த நேரம் வந்தால் அப்புறம் தொழுதுக்கலான்னு மனசில் வருது. இது நிறைய நபர்களுக்கு இருக்கிறது தான். அதில் ஆசையும் இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவோம், நம்மளால் தொழுக முடியலையே தொழுக முடியலையேன்னு கவலை இருக்கும். ஆனால் தொழுகையினுடைய நேரம் வரும் பொழுது போய் தொழுகலாம்னு பார்த்தா இன்ஷால்லா அடுத்த தொழுகை தொழுதுக்கலாம், அப்புறமா தொழுதுக்கலாம், இந்த மாதிரி எண்ணங்களாக வரும். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான இலகுவான வசீஃபா ஏற்கனவே நம்ம ஒன்று பதிவு செஞ்சுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை இந்த வீடியோவினுடைய என் ஸ்க்ரீனில் நான் கண்டிப்பாக லிங்க் பண்ணுறேன், தாங்க அதை பார்த்து கொள்ளுங்க. இதுவும் அதற்கான வீடியோ தான். 101 முறை யா ஃபத்தாஹு, யா ஃபத்தாஹு என்ற வார்த்தை ஷர்ஹு சதருடைய வார்த்தை. உள்ளத்தை தெளிவாக்குவது, உள்ளத்தை திறப்பது, உள்ளத்தில் பூட்டு போட்டப்பட்டிருந்தா அல்லது உள்ளத்தினுடைய இருளை தூரமாக்குவது, இது சம்பந்தமான வார்த்தை தான் யா ஃபத்தாஹு. ஃபத்தாஹுன்னு சொன்னால் திறக்கக்கூடியவனே என்ற அர்த்தம். இப்போ அந்த உள்ளத்தினுடைய இந்த பூட்டுகளை அல்லாஹ் திறந்து தன்னுடைய இபாதத்தில் லயிக்க செய்வதற்கான அந்த நியத்தில் நம்ம இதை ஓதுறோம். ஓதக்கூடிய முறையை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லிடுறேன். முன் பின் ஒரு முறை செலவாத். உள்ளத்தில் கை வைக்கிறீங்க, இது ஃப்ரண்ட் கேமரா, உங்களுக்கு இது இடது பக்கமாக தெரியும், இதனுடைய வலது பக்கம். உள்ளத்தில் கை வைக்கிறோம். கை வைத்து யா ஃபத்தாஹு யா ஃபத்தாஹு யா ஃபத்தாஹு 101 முறை. பிறகு ஊதிக்கொள்றீங்க. முன்னாடி தண்ணீர் இருக்குதா, தாராளமாக தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய உள்ளத்தை தனது இபாதத்துகளின் பக்கமாக திறக்கிறான், லைக்கச் செய்கிறான். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. 2025 பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது. தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் 15 வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்கிரீனில் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்மு தஜ்வீத், முஃபீது தாலிபீன், ஜாது தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், அஸ்ஸர்ஃபு லில் முப்ததஈன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸசுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். 100% பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத்து நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.